முடிஞ்சிச்சு. வடையும் சுட்டு வச்சாச்சு. உளுத்த வடை என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், சுட்டு வச்சாச்சு.
பசங்க வர சவுண்டு கேக்குது, வராங்களா பாரு.
வாடா என் செல்லம் சிம்ரன், உன்னை பார்க்க.
ஆத்தாலும் பொண்ணும் வந்தோடனே உள்ளே போயிட்டாங்க. எங்கே என் பொண்ணும் பேத்தியும் காணோம், எங்கே இன்னும் அவங்க வரல? இந்த வாண்டு மட்டும் சீக்கிரம் ஓடியாந்துச்சு இந்த சிம்ரனு.
பாட்டி பாட்டி எங்க பாட்டி சிம்ரனு? என்னை விட்டுட்டே ஓடி வந்தா பாட்டி, கிட்ட வந்தவொடனே வீட்டு.
வாடி என் செல்ல மகளே சுசிலா செல்லம், ஊருக்கடை போயிட்டு வந்த. உங்கள் பாட்டி நல்லா இருக்கிறாங்களாடா? எப்படா வந்தாங்க ஊர்லேருந்து? இப்போ தான் வந்தீங்களா? அங்கே நடுவில் நாற்றுல நட்டிங்களாமே, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்லி நின்றா. ஜாலியாக இருந்ததா?
சேத்துல இறங்கி நாத்து நட்டாங்கம்மா, ஜாலியா ஸ்விம்மிங் பண்ணி குளிச்சாங்கம்மா, மீன் வேற பிடிச்சாங்கம்மா இதுல.
அப்படியாடா செல்லம் சுசிலா, மீன்லாம் வேற பிடிச்சிங்களா நீங்கள்?
ஆமா பாட்டி, ஜாலியா இருந்தது. நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணோம் பாட்டி. நானும் சிம்ரனும் எங்க பாட்டி கூட கூட வந்து நாத்து நட்டாங்க. எங்களுக்கு சந்தோஷம் பாட்டி.
அப்போ அப்போ போய் உங்கள் பாட்டி வீட்டையே போய் பார்த்துட்டு வா. இந்த பாட்டியை நீ மறந்துடு.
ஏன் பாட்டி அப்படி சொல்ற? எங்க பாட்டிக்கு யாருமே இல்ல. எங்கேயாவது உன் பேத்தி சிம்ரன் இருக்கா? அங்க நான் தானே அவங்களுக்கு பேத்தி, நான் தானே பாத்துக்கணும் அவங்கள.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது, அமைதியா இரு சுசிலா.
ஏன்டி சுமதி, உன் பொண்ணுக்கு அவ தான் பாட்டி, நான் பாட்டி இல்லையா? இதை தான் சொல்லி கொடுத்து வளர்ப்பியா உன் பொண்ணுக்கிட்ட? நீ எல்லாம் ஒரு என் பொண்ணாடி நீ சுமதி.
மா அப்படி இல்லம்மா, அவங்க வெளியில தனியா இருக்காங்க, அதனால அவ அது மாதிரி சொல்றாமா. நீ என்னம்மா பாட்டி? ஏய் சுசிலா, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? பாட்டி சாரி சொல்லு.
சாரி பாட்டி, கோச்சிக்காதீங்க. இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா? விட்டு குத்து போங்க பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி வந்து உக்காருங்க. எங்கே போயிட்டா அவ? பஞ்சம் வரணும். அவனா பொண்ணு வந்தோடனே போய் ரூமுக்குள்ளே போய் பூந்துக்குனான்.
ஏமா அப்படிலாம் பேசுற? அவங்க பொண்ணு இப்பதானம்மா பார்த்தாங்க, அதனால கொஞ்சம் பேசுவாங்க, அதுக்கு போய் இப்படிலாம் பேசுறியம்மா? அப்படிலாம் பேசாதம்மா.
ஏன்டி உனக்கு ஒன்று சொல்லக்கூடாது. உன் அன்னிக்காரியை, உன் அன்னிக்காரிக்கு சொந்த ஒன்று உனக்கு கோவம் வந்துடுதா? அப்படியே நல்ல பாசம்தான் போ. ஆத்தாவோட உனக்கு அன்னிக்காரி முக்கியமாக போயிட்டாளா உனக்கு?
பாட்டி கொஞ்சம் அமைதியா இருங்களேன் பாட்டி. எங்க பாட்டியை போய் பாரு, எங்க அம்மா எல்லாம் எப்படி பாத்துக்கிறாங்க. நீ ஏன் பாட்டி எல்லார்கிட்டயுமே பொண்ணுகிட்டயும் அப்படியே இருக்க, மருமகிட்டயும் அப்படியே இருக்க?
போடி போ, போய் உன் அத்தைக்காரியை கூப்பிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறா பாரு, டிஃபன் எல்லாம் போய் சாப்பிடுங்க, வா போகலாம்.
சரிங்க பாட்டி, வாங்க போயிட்டு எல்லாம் கும்பலா சாப்பிடலாம். எதையும் பேசாதீங்க பாட்டி, அமைதியா இருங்க பாட்டி. பொறுமையே சிறந்தது பாட்டி.
ஐயோ எங்க அம்மா எப்படிதான் திருத்தவே முடியாது.
ஏ பஞ்சவர்ணா பஞ்சவர்ணா இங்கே வா. வந்து தண்ணி மொண்டு கொடுக்கல, எதுவும் பண்ணல. பொண்ணு வந்தோடனே போட்ட உள்ளே போய் பேசுறதுக்கு பொண்ணு காட்ட வந்து வந்தவங்களுக்கு தண்ணி ஏற்று கொடுத்து சாப்பாடு போடு வா. ஆக்கி வச்சிட்டா பெருமைக்கு தானே, ஆக்கி வச்சது போட வேணாவா? வா வந்து எத்து வை.
ஹாய் சுமதி, நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? என் பொண்ணு சிம்ரன் ரொம்ப சேட்டை பண்ணலா? சரி, நீ நல்லா தான் பார்த்துக்குவ என் பொண்ணை. உன்னை பற்றி நான் எதுவும் குறை சொல்ல மாட்டேன் சுமதி. சரி வா சுமதி. அத்தா நீங்களும் வாங்க அத்தை. சுசிலா செல்லம் நீயும் வாடா செல்லம், நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிடலாம்.
அண்ணினாவும் நல்லவங்க தான், எங்க அம்மா தான் சும்மா உங்களை நொய்ய நொய்யன்றாங்க போல.
சுசிலா செல்லம் சாப்பிடலாம் செல்லம். அந்த இட்லி, சாம்பார், பூரி, பூரி கிழங்கு, உளுத்த வடை, உனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. உங்க பாட்டி கூட வந்து இன்னைக்கு தான் ஹெல்ப் பண்ணாங்க அதிசயமா. சாப்பிட்றா செல்லம். சுமதி நீயும் சாப்பிடு சுமதி. அத்தை நீங்களும் சாப்பிடு அத்தை.
அத்தை எங்க அத்தை சிம்ரனை? சிம்ரனை கூப்பிடுங்க அத்தை.
கூப்பிட்டு தாண்டா வந்த செல்லம், அவ வராத அங்கேயே உட்காந்துட்டு இருக்காடா அந்த சிம்ரனு. கூப்பிட்றேன் இருடா, நீ சாப்பிட்றா செல்லம். சுமதி நீயும் சாப்பிடு சுமதி, நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
ஏய் சிம்ரன், ஏ சிம்ரன், இங்கே வாடி, வந்து உக்காந்து சாப்பிட்றி. கும்பலாக உட்காந்து சாப்பிடணும்னு எண்ணமே இல்லை அந்த சிம்ரனுக்கு.
பாட்டி, அதெல்லாம் இல்ல பாட்டி. அவ எப்பவுமே வந்து எங்கள கூட தான் ஜாலியா கும்பலா தான் உட்காந்தே சாப்பிடுவா. அவ வந்தது டயர்டா இருக்கும், அவ புதுசு இல்ல, அதான்.
என்ன பாட்டி, நான் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வர தேவையில்லையா? சும்மா நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கினே இருக்க.
சரிடா சிம்ரன் செல்லம், நீ சாப்பிட்றா, கோவப்படாத. பாட்டி கொஞ்சம் அப்படி இப்படி தான் பேசுவாங்க, நீ அமைதியா சாப்பிடுமா.
சரிங்க அத்தை, நீங்க சொன்னா நான் கேக்குறேன் அத்தை. இது எங்க செல்ல அத்தை, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் என்ன பிடிக்காதா? அத்தை மட்டும் தான் பிடிக்குமா? அம்மா பிடிக்காதா உனக்கு?
நீ என் செல்ல அம்மா, எனக்கு செல்ல அத்தை, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும்மா.
ஏண்டி அப்போ இந்த பாட்டியை பிடிக்காதா உனக்கு? உங்கள் அத்தையும் உங்கள் அம்மாவை மட்டும்தான் பிடிக்குமா? பாட்டியை பிடிக்காதா?
பாட்டி, உன்னை கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ தான் எப்ப பார்த்தாலும் எல்லாரையுமே திட்டிக்கினே இருக்கிறியே. எப்படி உன்னை பிடிக்கும் சொல்லு? பிடிச்சாலும் நீ திட்டிக்கிட்டே இருக்கிறதால உன் மேல வெறுப்பு தான் பாட்டி வருது.
பாட்டி, அவ சொல்றதும் கரெக்ட் தான் பாட்டி. நீ பேசாம கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணு பாட்டி.
பேசுங்கடி பேசுங்க, ரெண்டு பேரும் நல்லா என்ன பேசுகிறீங்க. என் பொண்ணு மருமகளுமே அமைதியாக இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டி என்னை ரொம்ப பேசுகிறீங்க.
சரி சரி, எல்லாம் முதல்ல சாப்பிடுங்க. பூரிலாம் ஆறிடுது, இட்லிலாம் சுட்டு வச்சுக்கிறேன் பாரு, உளுத்த வடை சூடாக இருக்கு பாரு, உங்களுக்கு பிடிச்சதான் எல்லாம் சாப்பிடுங்க.
அத்தை நல்லா இருக்கு அத்தை, வடை சூப்பரா இருக்கு அத்தை.
அம்மா, பூரி நல்லா இருக்குமா. வடையும் பூரியும் வடகறி சூப்பர்மா.
சுமதி, நீ சொல்லவே இல்லை, எப்படிமா இருக்கு சுமதி?
அண்ணி நல்லா இருக்கா அண்ணி, நீங்க செய்யறது எல்லாமே நல்லா தான் அண்ணி இருக்கு.
ஐயோ, அதை கிட்ட கேட்கவே வேணாம், அது கேட்டால் திட்டும்.
சரி சரி, எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கப்பா.
அப்பதான்ப்பா நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே வரும்.